அந்த முதல்ல வந்து முக்கியமான ஒன்று என்னன்னா அந்த புகை நல்ல சாதாரண புகையா இல்லையாங்கிறது எல்லாத்தையும் தாண்டிட்டு இந்த நாட்டோடைய பாராளுமன்றத்துக்குள் இரண்டு பேர் வந்து அவைக்குள்ளே ரெண்டு பேர் அவைக்கு வெளியே இரண்டு பேர் என்று இந்த பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய யாரை வேண்டுமானாலும் தாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை காட்டியிருக்கிறார்கள் அது வந்து ஒரு மிக பெரிய பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது இட்ஸ் வெரி சீரியஸ் செக்யூரிட்டி லேப்ஸ் அதை வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அது துப்பாக்கியை கொண்டு வந்திருக்கலாம் எதை வேணாலும் கொண்டு வந்திருக்க முடியும் அவங்களால அதனால அதை செய்ய முடியும் அப்படிங்கறத இன்னைக்கு தெளிவாக இருக்கு அதனால நான் இப்ப புதிய நாடாளுமன்றத்துல பாதுகாப்பும் இல்லை போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யவில்லை பிரதமர் கூட வந்து அந்த நேரத்தில் பாராளுமன்றத்துல இருந்திருக்க முடியும் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இருந்தார்கள் மற்ற தலைவர்களும் இருந்தார்கள் நிறைய பேர் பாலும இருந்தாங்க அந்த நேரத்தில் அதனால வந்து இது ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ் இது வந்து அரசு ஒன்றிய அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் பதில் சொல்ல வேண்டும் போன தடவை வந்து பாராளுமன்றம் தாக்கப்பட்ட போது அப்பொழுது உள்துறை அமைச்சராக இருந்த திரு எல் கே அத்வானி அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள் அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம் ஒன்று பிரதமர் வந்து இது குறைந்தபட்சம் வந்து அடிப்படையாக வந்து அங்க வந்து பாதி ஒரு இப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதம் ஒரு சம்பவம் நடந்திருக்கு அங்கு கூறிய இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இப்படி ஒன்று நடந்து விட்டது வருந்துகிறோம் இதற்கான பின்னணி இதுதான் இதை இனிமேல் நடக்காமல் இருக்கக்கூடிய சூழல் உருவாக்க நாங்கள் என்னென்ன நடவடிக்கை எடுத்து அப்படிங்கிறது குறைந்தபட்சம் அமைச்சர் வந்து பொறுப்பேற்றுக் கொண்டு கூட செய்யாமல் அந்த பாஸ்ல கையெழுத்து போட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவைக்கு உள்ளே இருக்கும் பொழுது ஒரு நியாயத்தை கேட்டு போராடிய எங்களை எல்லாம் சஸ்பெண்ட் கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் ராஜ்யசபால ஒருத்தர் லோக்சபால பதினஞ்சு பேர் கிட்ட சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறோம் என்றால் இதுல நியாயம் நேர்மை நீதி எங்கே இருக்கு